இப்போ நம்ம பார்க்குறது வந்து கால் பாத சிகிச்சை. இந்த பயிற்சி வந்து National Association of Skill Development approved by M S M E, மத்திய அரசினுடைய சிறு தொழில் மற்றும் குறுதொழில் அமைச்சகத்தின் மூலம் அங்கீகரிக்கப்பட்ட National Association of Skill Development மூலமாக நடத்தப்படும் ஒரு வருட Diploma in Foot reflexology சிறப்பு பயிற்சி வகுப்பு இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை Salem நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த சேலம் மையத்தில் ஒரு வருட டிப்ளமா பயிற்சி வகுப்பில் சேர்ந்த பயிற்சியாளர்களுக்கு செய்முறை பயிற்சி வகுப்பு இப்போ நடத்துகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி தெரப்பி அப்படிங்கிறது இப்போ வேர்ல்டு ஃபுல்லாக உள்ள ஒரு கான்செப்டு. ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு டிப்ளமா சான்றிதழ் பெற்ற பிறகு நாம் பகுதி நேர முழு நேர அந்த தெரபிஸ்டாக தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு இந்த பயிற்சி வகுப்பு நமக்கு வந்து பயன்படும். இந்த கான்செப்ட் பார்த்தோம்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்பு கனெக்ஷனும் இயற்கையாக நம்ம கால் பாதங்களில் உள்ளன. இதை கற்றுக்கிறதுனால என்ன பெனிஃபிட்னா நான்கு வகையான நன்மைகள் கிடைக்குது. ஒன்று வந்து நமக்கு நாமே பண்ணிக்கலாம். ரெண்டாவது நம்ம ஃபேமிலி மெம்பர் வீட்டில் உள்ளவங்களுக்கும் ஆரோக்கியத்தை பாதுகாக்க கால் பாத சிகிச்சை செய்யலாம். மூணாவதாக இதை வந்து தொழில் ரீதியாக செய்து வருமானத்தை ஈட்டி வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கும் பயன்படும். அதே போல் useful usefulness of the reflexology, அதனுடைய பயன்களை பார்த்தோம்னா கால்கள் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் நம்ம உடலில் உள்ள இரத்த குழாய்கள், அதே போல் நரம்பு மண்டலம், தசை மண்டலம், ஆர்கான்ஸ், எண்டோகிரின் சிஸ்டம் எல்லாமே வந்து ஸ்டிமுலேட் ஆகும். அதன் மூலமாக இரத்த குழாய்கள் விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டம் உடலில் எல்லா பகுதிகளுக்கும் செல்வதன் மூலம் உடலில் தேக்க நிலையில் இருக்கக்கூடிய நச்சுப் பொருட்கள், கழிவுப் பொருட்கள், இறந்த செல்லாம் படிப்படியாக உடலை விட்டு வெளியேறுவதன் மூலம் உடல் மீண்டும் ஆரோக்கிய நிலைக்கு திரும்புவதற்கு இது பயன்படுகிறது. அதுபோல் ரிஃப்ளெக்ஸாலஜி நம்ம தொடர்ந்து weekly once, monthly two wise தொடர்ந்து செய்து வருவதன் மூலம் உடலில் சீரான இரத்த ஓட்டம் ஏற்படும். உடலுக்கு இம்யூனிட்டி பவர், நோய் எதிர்ப்பு சக்தி ஆற்றல் அதிகரிக்கும். உடலில் வந்து களைப்புகள் இருக்காது. அதே போல் மன அழுத்தம், மன இறுக்கங்கள் வந்து கம்ப்ளீட்டாக வந்து உடலில் இருந்து ரிலீஃப் கிடைக்கும். இயற்கையான நல்ல தூக்கத்தை கொடுக்கும். நல்ல மெமரி பவர் நல்லா இருக்கும். நரம்பு மண்டலம் நல்லா வலுப்பெறும். அதே போல் எண்டோகிரின் சிஸ்டங்கள் நல்லா ஃபங்க்ஷனாக வரது மூலம் சர்க்கரை நோயை வருவதை தடுப்பதற்கும், உயர் ரத்த அழுத்தம் வருவதை தடுப்பதற்கும், ஹார்மோனல் இன்பேலன்ஸ்னால் வரக்கூடிய பாதிப்புகளை தடுப்பதற்கும் இந்த சிஸ்டம் வந்து நூறு சதவீதம் இது பயன்படும். அதே போல் மகளிருக்கு, பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மென்சுவல் ப்ராப்ளம் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் ரிஃப்ளெக்ஸாலஜியில் நல்லா தீர்வு காணலாம். ரிஃப்ளெக்ஸாலஜி தொடர்ந்து செய்வது செய்து வருவதன் மூலம் ஆயுளை அதிகரிப்பதற்கு இந்த சிஸ்டம் வந்து நமக்கு உதவும். அதே போல் வயதான காலத்தில் ஏற்படக்கூடிய நரம்பு தளர்ச்சி, முதுகு கூன் விழுவுதல், அதுபோல் பிரச்சனைகள்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு ரிஃப்ளெக்ஸாலஜி நூறு சதவீதம் உதவும். ஆக இயற்கை சார்ந்த மருத்துவ முறையாக ரிஃப்ளெக்ஸாலஜியை முறையாக கற்று செய்வது மூலம் மூலம் நாம் அதிக நன்மைகள் அடையலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கால் பாதங்களில் ஆயில் அப்ளை பண்ணுறோம். இது மாதிரி கிரீம்ஸ் எல்லாம் இருக்குது, அப்ளை பண்ணிடுறோம். கம்ப்ளீட்டாக பண்ணிவிட்டு முதல்ல முன்னாடி உள்ள பாடத்திட்டத்தில் கால்களில் எந்தெந்த புள்ளிகள் எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படின்னா பார்த்துருக்கோம். நம்ம உடலில் இருக்கக்கூடிய ten organ, heart, spleen, kidney, urinary bladder, liver, gall bladder, lungs, stomach, small intestine, large intestine இதெல்லாம் எங்கெங்கே இருக்குங்கிறத போன கிளாஸில் பார்த்தோம். அதே போல் செவன் எண்டோக்ரைன் கிளான், பிட்யூட்டரி சுரப்பி, பீனியல் சுரப்பி, thyroid, parathyroid, thymus, pancreas, adrenal, prostate கிளாண்டுடைய பாயிண்ட்லாம் பார்த்தோம். அதுபோல் ஸ்பைனல் கார்டுடைய பாயிண்ட்டு, கைகளுக்கு தொடர்புடைய புள்ளி, கால்களுக்கு தொடர்புடைய புள்ளி, உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய லிம்ப் கிளாண்ட் பாயிண்ட் பார்த்தோம். அதே போல் யூட்ரஸ் பாயிண்ட், ஓவரிஸ் பாயிண்ட் இதெல்லாம் காலில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிக்கை வந்து இது போல் கட்டைகள் வந்து சோ மெனி டைப் ஆஃப் கட்டைகள் இருக்குது அழுத்தம் கொடுக்கறது. எந்த கட்டையில் அழுத்தம் கொடுத்தாலும் காலுடைய தன்மைக்கு பொறுத்து அழுத்தத்தை வந்து அதிகமாக கொடுக்கலாம், சுலவாக கொடுக்கலாம். அது நம்ம ஒவ்வொருடைய உடல்நிலையை பொறுத்து இருக்குது. அதனால் எல்லாருக்கும் ஒரே விதமான அழுத்தத்தை கொடுக்கக்கூடாது. சில பேருக்கு அழுத்தத்தை தாங்குவாங்க, சில பேருக்கு அழுத்தத்தை வலி ஏற்படும். அப்போ எப்படி இயக்கணும் ஒரு பாயிண்ட் அப்படின்னு கற்றுக்கிறது தான் மிக முக்கியம். சில நேரங்களில் ஒரு உறுப்பு வந்து அதிகமாக ஃபங்க்ஷன் ஆனாலும் பிரச்சனை, ஸ்லோவாக ஃபங்க்ஷன் ஆனாலும் பிரச்சனை. ஒரு நோய் குணமடைகிறதுக்கு ஓவர் ஆக்டிவிட்டியில் அந்த ப்ரெஷர் இருக்குன்னா clock wise, anti clock wise கொடுக்கணும், இல்லைன்னா கிளாக் வைஸில் கொடுக்கணும். அந்த சக்தியை கூட்ட குறைக்கிறதுக்கு அதை அடுத்த கிளாஸில் அதை விரிவாக சொல்லி தருவோம். இப்போ வந்து எப்படி அழுத்தம் கொடுக்கணும்னா கட்டையை அப்படி தான் பிடிக்கணும். இப்படி அழுத்தி பிடிச்சிட்டோம் அப்படின்னா, அப்படி அழுத்தி பிடிச்சா கையை வலிக்கும். இந்த ரெண்டு விரல்லாம் குடிக்கும், கையை வச்சுக்கிட்டா அப்படி ஆயிரும். அப்போ இப்படி இருக்கும்போது இப்படி இருக்கா, இதை அழுத்தும் போது பேலன்ஸ் வருதா, இந்த இடத்துல இப்போ கொடுக்குறோம் அப்படின்னா இந்த பாயிண்ட் என்ன point, thyroid para thyroid point. இப்போ கொஞ்சம் அழுத்தத்தை கொடுத்து மறுபடியும் தான் ரொட்டேட் ஸ்டிமுலேட் பண்ணணும். இது மாதிரி நம்ம ஸ்டிமுலேட் பண்ணும்போது செப்பரேட்டாக பண்ணுறது தைராய்டு பாயிண்ட் பண்ணுறோம். ஒரு அஞ்சு தடவை அப்படி பண்ணும்போது இதில் எந்த விதமான வலியும் இல்லை, இல்லைன்னா தைராய்டு பாயிண்டில் அதிக ப்ராப்ளம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதில் கொடுக்கறதுனால அந்த தைராய்டு கிளாண்ட் வந்து ப்ராப்பராக வந்து ஸ்டிமுலேட் ஆகும். அதுக்கப்புறம் தைராய்டு முடிஞ்சதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்துட்டோம்னா இதுலேருந்து ஆரம்பித்து இப்படி போகிறது கூட stomach point, gas trouble, acidity, stomach problem ஏதாவது இருந்தால் இந்த இடத்துலேருந்து வலி இருக்கும். இதை ஒரு அஞ்சு தடவை கொடுத்துட்டோம் அப்படின்னா எந்த விதமான ப்ராப்ளம் இல்லைன்னா ஸ்டமக்கில் அதிக பிரச்சனை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இப்போ இப்படி தான் இதெல்லாம் பிடிச்சிக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே வருது பேங்க்ரியாஸ் பாயிண்ட். பெரும்பாலும் பேங்க்ரியாஸில் வலிகள் இருக்காது நமக்கு. இந்த பேங்க்ரியாஸ் பாயிண்ட் அப்படி கொடுத்து முடிஞ்சதுக்கப்புறம் இந்த இடத்துல பிடிச்சிட்டிங்க அப்படின்னா இதான் வந்து கிட்னி பாயிண்ட். கிட்னி பாயிண்ட் அப்படி குடிச்சு கொஞ்சம் ப்ரெஷரை கொடுத்ததுக்கப்புறம் தான் ரொட்டேஷன் பண்ணணும். செப்பரேட்டாக வந்து அந்த கிட்னி பாயிண்ட்டுக்கு வந்து அழுத்தம் கிடைக்கும். இந்த சிறுநீரக பாயிண்டில் அழுத்தம் கொடுக்கறது அழுத்தம் கொடுப்பதன் மூலம் அதில் இருக்கிற நச்சு பொருள்கள், கழிவுப் பொருட்கள்லாம் வெளியேறுவதற்கு ஈஸியாக வந்து அது ஸ்டிமுலேட் ஆகும். இதுலேருந்து கீழே கொண்டு வரோம் பாருங்கள், அப்படி வர்றது தான் பிளாடருக்கு வரும். இந்த பிளாடருக்கு இந்த அழுத்தம் வரும்போது லைட்டாக வந்துட்டு இது வந்து மீடியல் மேலியலஸுக்கு நேராக வரும்போது நின்றுடும். இதுதான் பிளாடர். இது மாதிரி ஒரு இருபது தடவை அப்படியே மெதுவாக கொடுத்துட்டு வந்தோம்னா சிறுநீரகத்திலேருந்து கழிவுப் பொருட்கள் எளிதாக வெளியேறுவதற்கு இது பயன்படும். அந்த கிட்னிக்கும் யூரினரி பிளாடருக்குடைய அந்த டியூப் வந்து அடைப்புகள் இல்லாமல் ஃப்ளெக்சிபிளாக அந்த நீர்கள் செல்வதற்கும் அந்த பாதை வரும். அது மாதிரி கிட்னி ஸ்டோன் எப்படி வெளியேற்றுறதுக்கும் அடுத்த பயிற்சியில் நமக்கு சொல்லித் தருவோம். இது வந்து ஜென்ரலாக நீங்கள் எல்லாத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். யூரின் போது, டயபெட்டிஸ் பேஷண்ட்டு, இது எல்லாத்துக்கும் இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து நமக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பயன்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு விரல் ரெண்டாவது விரலுக்கு மூணாவது விரல் உள்ள பாயிண்ட் வந்து ஐ பாயிண்ட். இதில் ஒரு பத்து இடம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஐக்கு செல்லக்கூடிய நரம்பு மண்டலம், தசை மண்டலம், நரம்பு மண்டலம், தசை மண்டலம், பிளட் வெசல்ஸ் மண்டலம் நல்லா ஃப்ரீயாக போகும். அதே சமயத்தில் திடீர்னு ஒருத்தர் கண்ணை வலிக்குது, ரைட் சைடு கண்ணா you can apply pressure. இந்த இடத்துல கொடுத்தீங்கன்னா அந்த கண் வலிகளை குறைப்பதற்கும் நமக்கு பயன்படும். கண்ணில் இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் அது வெளியேற்றுவதற்கும் மெடிசன் சாப்பிட்டாலும் இதையும் சேர்த்து கொடுக்கும்போது வெளியேற்றுறதுக்கும் பயன்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது இயர் பாயிண்ட். இந்த இடத்துல எடுத்தோம்னா காது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், காதில் கருன்னு சில பேருக்கு சத்தம் கேட்க கிடைக்கும், காதில் இன்ஃபெக்ஷன் இருக்கும், காதில் வலி இருக்கும். இதை கொடுத்துட்டு வரும்போது காதுகளுக்கு செல்லக்கூடிய நரம்பு மண்டலம், தசை மண்டலம், பிளட் வெசல்ஸ் மண்டலம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். அதுக்கப்புறம் இப்போ இப்படி வச்சிடுறோமா, இதுலேருந்து இது வரும்போது தான் லங்ஸ் பாயிண்ட். ரெண்டு பக்கமும் லங்ஸ் பாயிண்ட் இருக்குது. ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு லைட்டாக வந்து இந்த லங்ஸ் பாயிண்ட்டு நல்லா உதவும். இந்த லங்ஸ் பாயிண்ட் முடிஞ்சு ரைட் சைடில் இந்த இடத்துல வரும்போது லிவர், கால் பிளாடர் இப்படி கொண்டு போகிறோம். நடுப்புற உள்ளது சோலார் பிளக்ஸ். இப்போ நம்ம பார்த்தது சிங்கிள் பாயிண்ட். இப்போ thyroid, parathyroid, stomach, pancreas, kidney, urinary bladder, lungs, eye point, ear point, liver, gall bladder. இந்த இடத்துல சென்டரில் வரும்போது தான் நமக்கு லார்ஜ் இன்டெஸ்டின், ஸ்மால் இன்டெஸ்டின் இதெல்லாம் பார்க்கும்போது செப்பரேட்டாக எந்த பாயிண்ட்லாச்சும் வலி இருக்கா அப்படின்னு ஃபஸ்ட்டு முதல் கட்டமாக நம்ம பார்க்குறது. வலி இருந்துச்சுன்னா தான் அதை நிறுத்தி என்னென்ன பாதிப்புகள் இருக்குன்னு அதை கொடுக்கணும். ஜென்ரலாக எல்லாத்துக்கும் கொடுக்கும்போது அந்த ஆர்கான்லாம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். இதை முடிச்சதுக்கப்புறம் டோட்டலாக கால்களுக்கு எல்லா பகுதிகளுக்கும் நல்லா ப்ரெஷர் கொடுக்கணும். அப்போ தான் வந்து தசை மண்டலம், நரம்பு மண்டலம், பிளட் வெசல்ஸ் மண்டலம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா கட்டையை இப்படி தான் பிடிக்கும்போது இப்படி ஜென்ரலி காலை போட்டு இப்படி அமுக்கிடக்கூடாது. இப்படி கையை வைக்கிறோமா அது பேலன்ஸுக்காக இந்த கட்டையை இப்படி வச்சிடுறோமா அப்படியே கீழே வரைக்கும் கொண்டு போகணும். இந்த கொண்டு போகும்போது எங்கே சர்க்காகுது, எங்கே வலி ஏற்படுது, இதெல்லாம் வந்து கையிலேயே நமக்கு தெரியும். அப்படியே கொண்டு போய் இந்த யூரினரி பிளாடருக்கு நேராக அப்படி நிறுத்தணும். அவ்வளோதான். இது மாதிரி ஒரு இந்த பாயிண்ட்டுக்கு ஒரு அஞ்சு அஞ்சு தடவை ஒரு பாயிண்ட்டுக்கு பண்ணும்போது நரம்பு மண்டலம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், தசை மண்டலம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், ஆர்கான் கிளாக் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். உடலில் உள்ள நச்சுப் பொருட்கள், கழிவுப் பொருட்கள், இறந்த செல்கள்லாம் படிப்படியாக உடலை விட்டு வெளியேறுவதற்கு இந்த சிஸ்டம் பயன்படும். நல்ல மனநிலை நல்லா இருக்கும். மன அழுத்தம், மன இறுக்கம் இதெல்லாம் ரிலீஃப் ஆகும். நல்ல தூக்கத்தை கொடுக்கும். நல்ல மெமரி பவர் நல்லா ஏற்படும். உடல் வந்து நல்ல சுறுசுறுப்பு தன்மை ஏற்படும். இதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் அற்புதமாக வந்து உங்களுக்கு பயன்படும்.